படிக்க நான் கிரேட்டா டிவியில் விட்டு வந்தேன்.
சங்கீதம் 102. கர்த்தாவே, என் விண்ணப்பத்தை கேளு, என் கூப்பிடுதல் உன்னிடம் சேர்வதாக. பிரச்சனை வரும்போது உன்முகம் மறையாது.
நீ ஆரோக்கியமான உபதேசத்துக்கேற்றவைகளை பேசு. முதிர் வயதுள்ள புருஷர்கள் ஜாக்கிரதை உள்ளவர்களும் நல்லொழுக்கம் உள்ளவர்களும் தெளிந்த புத்தியுள்ளவர்களும் விசுவாசத்திலும் அன்பிலும் பொறுமையிலும் ஆரோக்கியமுள்ளவர்களாய் இருக்கும்படிக்கு புத்தி சொல். முதிர் வயதுள்ள ஸ்திரீகள் அப்படியே பரிசுத்தத்திற்கேற்ற விதமாய் அவதூறு பண்ணாதவர்கள் நடப்பவர்களும் அவதூறு பண்ணாதவர்களும் மதுபான அடிமைப்படாதவர்களுமாய் இருக்கவும், தேவ வசனம் தூஷிக்கப்படாதபடிக்கு பாலிய ஸ்திரீகள் தங்கள் புருஷரிடத்திலும் தங்கள் பிள்ளைகளிடத்திலும் அன்புள்ளவர்களும் தெளிந்த புத்தியுள்ளவர்களும் கற்புள்ளவர்களும் வீட்டில் தரித்து கொள்ளுகிறவர்களும் நல்லவர்களும் புருஷருக்கு கீழ்ப்படியும்படி அவர்கள் படிப்புக்குத்தக்க போதிக்கிறவர்களும் நற்கிரியைகளை போதிக்கிறவர்களுமாய் முதிர்வயது ஸ்திரீகளுக்கு புத்தி சொல். அப்படியே பாலிய புருஷர்கள் தெளிந்த புத்தியுள்ளவர்களாய் இருக்கும்படிக்கு நீ புத்தி சொல்லி, நீயே எல்லாவற்றிலும் நற்கிரியைகளை செய்ய உன்னை மாதிரியாய் காண்பித்து, எதிரியானவன் உன்னை குறித்து பொல்லாங்கு சொல்கிறதற்கு ஒன்றுமில்லாமல் வெட்கப்படத்தக்கதாக உபதேசத்திலே விகற்பில்லாதவனும் நல்லொழுக்கம் உள்ளவனும் குற்றம்பிடிக்கப்படாத ஆரோக்கியமான வசனத்தை பேசுகிறவனுமாய் இருப்பாயாக. வேலைக்காரர் நம்முடைய இரட்சகருமாய் இருக்கிற இயேசு நம்முடைய இரட்சகருமாய் இருக்கிற தேவனுடைய உபதேசத்தை எல்லாவற்றிலும் அலங்கரிக்கத்தக்கதாக தங்கள் எஜமான்களுக்கு கீழ்ப்படிந்து எதிர்த்து பேசாமல் எல்லாவற்றிலும் பிரியமுண்டாக நடந்து கொள்ளவும், திருடாமல் இருந்து சகல விதத்திலும் நல்லுண்மையை காண்பிக்க புத்தி சொல். ஏனெனில் எல்லா மனுஷருக்கும் இரட்சிப்பை அளிக்கத்தக்க தேவ கிருபையானது பிரசன்னமாகி, நம்ம அவபக்தியும் லௌகிக இச்சைகளையும் வெறுத்து தெளிந்த புத்தியும் நீதியும் தேவ பக்தியும் உள்ளவர்களாய் இவ்வுலகத்தில் ஜீவனம் பண்ணி, நான் நம்பியிருக்கிற ஆனந்த பாக்கியத்துக்கும் மகா தேவனும் நம்முடைய இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவினுடைய மகிமையும் பிரசன்னமாகுதலுக்கும் எதிர்பார்த்து கொண்டிருக்கும்படி நமக்கு போதிக்கிறது.
அவர் நம்மை சகல அக்கிரமங்களிலிருந்து மீட்டுக்கொண்டு தமக்குரிய சொந்த ஜனங்களாகவும் நற்கிரியைகளை செய்ய பக்தியும் வைராக்கியம் உள்ளவர்களாகவும் நம்மை சுத்திகரிக்கும்படி நமக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்தார். இவைகளை நீ பேசி போதித்து சகலவிதமான அதிகாரங்கள் தோறும் கடிந்து கொள். ஒருவனும் உன்னை அசட்டை பண்ண இடங்கொடாதிருப்பாயாக. துரைத்தனங்களுக்கும் அதிகாரங்களுக்கும் கீழ்ப்படிந்து அடங்கியிருக்கவும் சகலவிதமான நற்கிரியைகளை செய்ய ஆயத்தமாயிருக்கவும் ஒருவனையும் தூசியாமலும் சண்டை பண்ணாமலும் பொறுமை உள்ளவர்களாய் எல்லா மனுஷருக்கும் சாந்த குணத்தை காண்பிக்க அவர்களுக்கு நினைப்பூட்டு. ஏனெனில் முற்காலத்திலே நாமும் புத்தியீனரும் கீழ்ப்படியாதவர்களும் வழி தப்பி நடக்கிறவர்களும் பலவித இச்சைகளுக்கும் இன்பங்களுக்கும் அடிமைப்பட்டவர்களும் துர்க்குணத்தோடும் பொறாமையோடும் ஜீவனம் பண்ணுகிறவர்களும் பகைக்கப்பட்டவர்களும் ஒருவரை ஒருவர் பகைக்கிறவர்களாய் இருந்தோம். நம்முடைய இரட்சகருமாய் இருக்கிற தேவனுடைய தயையும் எல்லா மனுஷருக்கும் அன்பும் பிரசன்னமாகின போது நாம் செய்த நீதியின் கிரியைகளின் நிமித்தம் அவர் நம்மை ரட்சியாமல் தமது இரக்கத்தின்படியே மறுஜன்ம முழுக்கினாலும் பரிசுத்த ஆவியினுடைய புதிதாக்குதலினாலும் நம்மை ரட்சித்தார். தமது கிருபையினாலே நாம் நீதிமான்கள் ஆக்கப்பட்டு நித்திய ஜீவன் உண்டாகும் என்கிற நம்பிக்கையின்படி சுதந்தரிக்கத்தக்கதாக அவர் நம்முடைய இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் பரிசுத்த ஆவியினாலே நம்மை சம்பூரணமாய் பொருந்தருளினார். இந்த வார்த்தை உண்மை உள்ளது. தேவனுடைய விசுவாசத்தினாலே நற்கிரியைகளை செய்ய நீ இவைகளை ஜாக்கிரதை உள்ளவர்களும் நீ இவைகளை கண்டிப்பாய் நீ இவைகளை திட்டமாய் போதிக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். இவைகள் நன்மையும் மனுஷருக்கு பிரயோஜனமுமாய் இருக்கும். புத்தியீனரும் புத்தீனமான தர்க்கங்களையும் வம்ச வரலாற்றுகளையும் நியாயப்பிரமாண
தீத்து 1:2. தேவனுடைய ஊழியக்காரரும் இயேசு கிறிஸ்துவினுடைய அப்போஸ்தலராகிய பவுல் பொதுவாக விசுவாசத்தின்படி உத்தம குமாரனாகிய தீத்துவுக்கு எழுதுகிறதாவது. இப்படியாவது, பிதாவாகிய தேவன் நம்முடைய இயேசு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் இரக்கமும் சமாதானமும் உண்டாவதாக. ஆமென்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தீத்து 1. தேவனுடைய ஊழியக்காரனும் இயேசு கிறிஸ்துவின் அப்போஸ்தலனுமாகிய பவுல் பொதுவான விசுவாசப்படியால் உத்தமகுமாரனாகிய தீத்துவுக்கு எழுதப்பட்டதாவது. பிதாவாகவும் கர்த்தராகிய நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் கிருபையும் இரக்கமும் சமாதானமும் உண்டாவதாக. ஆமென்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தீத்து 1. அநேகர் விசேஷமாய் விருத்த சேதனம் உள்ளவர்கள் அடங்காதவர்களும் வீண் பேச்சுக்காரரும் மனதை மயக்குகிறவர்களாய் இருக்கிறார்கள். அவர்களுடைய வாயை அடக்க வேண்டும். அவர்கள் இழிவான ஆதாயத்துக்காக தகாதவைகளை உபதேசித்து முழு குடும்பங்களையும் கவிழ்த்து போடுகிறார்கள். கிரேத்தா தீவார் ஓயா பொய்யர், துஷ்ட மிருகங்கள், வெறுவயிற்று சோம்பேறிகள் என்று அவர்களில் ஒருவனாகிய அவர்கள் தீர்க்கதரிசியானவனே சொல்லி இருக்கிறான். இந்த சாட்சி உண்மையாயிருக்கிறது. இது முகாந்திரமாக அவர்கள் யூதர்களுடைய கட்டுக்கதைகளுக்கும் சத்தியத்தை விட்டு விலகுகிற மனுஷருடைய கற்பனைகளுக்கும் செவிகொடாமல் விசுவாசத்திலே ஆரோக்கியமாய் இருக்கும்படி கண்டிப்பாய் புத்தி சொல்லு, கண்டிப்பாய் கடிந்து கொள்ளு. சுத்தமுள்ளவர்களுக்கு சகலமும் சுத்தமாயிருக்கும், அசுத்தமுள்ளவர்களுக்கும் அவிசுவாசிகளுக்கும் சகலமும் ஒன்றும் சுத்தமாயிராது. அவர்களுடைய மனசாட்சியும் அவர்களுடைய புத்தியும் அசுத்தமாயிருக்கும். ஆமென்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தீத்து 1. கிரேத்தா தீவார் ஓயார் பொய்யர் துஷ்ட மிருகங்கள் பெருவயிற்று சோம்பேறிகள் என்று அவர்களில் ஒருவனாகிய அவர்கள் தீர்க்கதரிசியானவனே சொல்லியிருக்கிறான். இந்த சாட்சி உண்மையாயிருக்கிறது. இது முகாந்திரமானது. அவர்கள் யூதருடைய கட்டுக்கதைக்கும் சத்தியத்தை விட்டு விலகுகிற மனுஷருடைய கற்பனைகளுக்கு செவிகொடாமல் விசுவாசத்திலே ஆரோக்கியமுள்ளவர்களாய் இருக்கும்படி நீ அவர்களை கண்டிப்பாய் கடிந்துகொள். சுத்தமுள்ளவர்களுக்கு சகலமும் சுத்தமாயிருக்கும். அசுத்தமுள்ளவர்களுக்கும் அவிசுவாசமுள்ளவர்களுக்கும் ஒன்றும் சுத்தமாயிராது. அவர்களுடைய புத்தியும் மனசாட்சியும் அசுத்தமாயிருக்கும். அவர்கள் தேவனை அறிந்திருக்கிறோம் என்று அறிக்கை பண்ணுகிறார்கள். அவர்கள் கிரியைகளினாலோ மறுதலிக்கிறார்கள். அவர்களே அடங்காதவர்களும் கீழ்ப்படியாதவர்களும் எந்த நற்கிரியையும் செய்ய ஆகாதவர்களுமாயிருக்கிறார்கள். ஆமென்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தீத்து 1. கிரேத்தா தீவார் ஓயார் பொய்யார் துஷ்ட மிருகங்கள் பெருவயிற்று சோம்பேறிகள் அவர்களின் தீர்க்கதரிசியானவன் ஒருவன் சொல்லியிருக்கிறான். இந்த சாட்சி உண்மையாயிருக்கிறது. இது முகாந்தரமாக யூதருடைய கட்டுக்கதைக்கு சத்தியத்தை விட்டு விலகுகிற மனுஷனுடைய கற்பனைகளுக்கு செவி கொடாமல் விசுவாசத்தினாலே ஆரோக்கியமுள்ளவர்களாய் இருக்கும்படி நீ அவர்களை கண்டிப்பாய் கடிந்து கொள். சுத்தமுள்ளவர்களும் சகல சுத்தமாயிருக்கும். அசுத்தமுள்ளவர்களுக்கும் அவிசுவாசமுள்ளவர்களுக்கு ஒன்று சுத்தமாயிராது. புத்தியும் மனச்சாட்சியும் அசுத்தமாயிருக்கும். தேவனை அறிந்திருக்கிறோம் என்று அறிக்கை பண்ணுகிறார்கள். அவர்கள் கிரியைகளினாலே மறுதலிக்கிறார்கள். எந்த அருவருக்கப்படாதவர்களும் கீழ்ப்படியாதவர்களும் எந்த நற்கிரியைகளையும் செய்ய ஆகாதவர்களுமாய் இருக்கிறார்கள். ஆமென்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தீத்து 1. அவர்களுடைய வாயை அடக்க வேண்டும். அவர்கள் இழிவான ஆதாயத்திற்காக தகாதவைகளை உபதேசித்து முழு குடும்பங்களையும் கவிழ்த்து போடுகிறார்கள். கிரேத்தா தீவார் ஓயா பொய்யர் துஷ்ட மிருகங்கள் பெருவயிற்று சோம்பேறிகள் என்று அவர்களில் ஒருவனாகிய அவருடைய தீர்க்கதரிசியே சொல்லியிருக்கிறான். இந்த சாட்சி உண்மையுள்ளதாய் இருக்கிறது. இது முகாந்திரமாக யூதர்களுடைய கட்டுக்கதைகளுக்கும் கர்த்தரை விட்டு விலகின மனுஷருடைய கற்பனைகளுக்கும் செவிகொடாமல் விசுவாசத்தில் ஆரோக்கியமுள்ளவர்களாய் இருக்கும்படி நீ அவர்களை கண்டிப்பாய் கடிந்து கொள். சுத்தமுள்ளவர்களுக்கு சகலமும் சுத்தமுள்ளதாய் இருக்கும். அசுத்தமுள்ளவர்களுக்கும் அவிசுவாசமுள்ளவர்களுக்கும் ஒன்றும் சுத்தமாய் இராது. அவருடைய புத்தியும் மனசாட்சியும் அசுத்தமுள்ளதாய் இருக்கும். அவர்கள் தேவனை அறிந்திருக்கிறேன் என்று அறிக்கை செய்கிறார்கள். தங்கள் கிரியைகளினாலோ அவரை மறுதலிக்கிறார்கள். அருவருக்கப்படத்தக்கவர்களும் கீழ்ப்படியாதவர்களும் எந்த நற்கிரியையும் செய்ய ஆகாதவர்களுமாய் இருக்கிறார்கள். ஆமென்.